ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை உங்கள் பெற்றோர்கள் தங்கள் உழைப்பினால், தங்கள் வியர்வையால், குருதியால் கொண்டு வந்து உங்கள் கால்களில் கொட்டி அதில் வளரும் செடி நீங்கள். மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு நீங்கள் அணிந்திருக்கிற உடை, நீங்கள் அமர்ந்திருக்கிற இந்த இடம் உங்கள் தனிப்பட்ட கல்வி அறிவினால் நீங்கள் பெற்றது அல்ல. ஒட்டுமொத்த சமூகத்தின் உங்கள் பெற்றோர்களின் கருணையால் உங்களுக்கு வந்தது, அவர்களின் அன்பினால் உங்களுக்கு வந்தது. இங்கிருந்து நீங்கள் பெற்றுப்போகும் கல்வியும் நீங்களே தேடிக்கொண்டது அல்ல. இதோ கல்விக்கென தங்களை அர்ப்பணித்த ஆசிரியர்களின் வழிகாட்டுதலும் இல்லாமல், ஒரு ஜோசப் வாத்தியாரும் லில்லி டீச்சரும் இல்லாவிட்டால் பாரதி கிருஷ்ணகுமார் என்ற மனிதன் உருவாகி இருக்கவே மாட்டான். My teachers made me. என் ஆசிரியர்கள் தான் என்னை உருவாக்கினார்கள். இன்னைக்கும் என் கல்லூரி ஆசிரியர்கள் என்னோடு தொடர்பில் இருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறேன், அவர்கள் எனக்கு எழுதுகிறார்கள். நீங்கள் உருவாவதற்கு உங்கள் சமூகம், உங்கள் பெற்றோர், உங்கள் ஆசிரியர்கள் எல்லாம் இவ்வளவதற்கு நீங்கள் போட்டிருக்கிற ஒரு சட்டை உங்கள் சொந்த பணத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் உறவினர்கள் உங்கள் பெற்றோர்கள் வாங்கியதாக இருந்தாலும் கூட அந்த சட்டையில் இருக்கும் பருத்தியை உற்பத்தி செய்த ஒரு விவசாயியை உங்களுக்கு எனக்கு தெரியுமா? தண்ணீர் இல்லாவிட்டால் பருத்தி வராது. விளைந்த பருத்தியில் தண்ணீர் பட்டால் நூலாக்க முடியாது. அவ்வளவு நுட்பம் இருக்கிறது. தண்ணீர் இல்லாவிட்டால் பருத்தி பூக்காது. பூத்த பருத்தியில் தண்ணீர் பட்டால் ஒண்ணுமே செய்ய முடியாது, அது குப்பை. தண்ணீர் வற்றாமல் ஒருவன் பார்த்துக் கொள்கிறான், அது பருத்தி ஆகிறது. அது வெடித்து பூக்கிற போது தண்ணீர் படாமல் ஒருவன் எடுத்துக்கொண்டு வருகிறான். அது இருக்கிற விதை தனியாக, பஞ்சு தனியாக ஒருவன் பிரிக்கிறான். யாரோ ஒருவருடைய கைகள், அந்த கைகள் தான் பிரித்த பஞ்சை இன்னொருவனுக்கு தருகிறது. விதை நீக்கப்பட்ட அந்த இலவம் பஞ்சை அல்லது அந்த பருத்தியை ஒருவன் நூலாக மாற்றுகிறான். அவன் நூலாக மாற்றியதை ஒருவன் துணியாக ஆக்குகிறான். ஒருவன் துணியாக ஆக்கியதை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கரங்கள். ஒருவன் துணியாக மாற்றியதை ஒருவன் வண்ணம் சேர்க்கிறான், இன்னொருவன் தைத்து கொடுக்கிறான். நம் சொந்த பணத்தை, இதோ நான் போட்டுக்கிருந்த சட்டை என் சொந்த உழைப்பில் என் வருமானத்தில் நான் வாங்கியது என்றாலும் கூட நான் மானத்தோடு ஒரு சட்டை அணிந்து கொள்ள வேண்டும் என்றால் இத்தனை கண்ணுக்கு தெரியாத மனிதர்களின் உழைப்பு இல்லாமல் நான் ஒரு சட்டை கூட போட முடியாது. அதனால்தான் அன்றைக்கு தமிழன் எழுதினான், என்றைக்கும் உயிர் வாழும் தேவர்களின் அமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்தால் கூட தமிழன் தனியே சாப்பிட மாட்டான். ஏனென்றால் தான் வாழ்வதற்கு காரணமான எல்லோரோடும் சேர்ந்து உண்பதைத்தான் தமிழன் விரும்புவான். விருந்தோம்பல் என்ற ஒரு அதிகாரம் திருக்குறளில் இருக்கிறது. சீனத்தில் இல்லை, கிரேக்கத்தில் இல்லை, உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை.
வந்தவனுக்கு பசி ஆறுவது, பசித்து வந்தவனுக்காக ஒரு அன்னசாலை அமைத்து இன்றைக்கு வரைக்கும் அந்த அடுப்பு அணையாமல் வந்தவனுக்கெல்லாம் உணவு போட்டு கொண்டிருக்கும் ஒரு தர்மசாலை வடலூரில் வள்ளல் பெருமான் உருவாக்கியது போல் உலகத்தில் எங்கே இருக்கிறது? அதுதான் தமிழ் கனவு. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உண்ணும் உணவு இந்த சமுதாயத்தின் கூட்டு உழைப்பில் வந்தது. நீங்கள் இடத்தில் பணம் இருக்கிறது, நான் வாங்கி சாப்பிட்டேன் என்று நினைக்காதீர்கள். பணம் இருந்தாலும் கூட உணவு கிடைக்க வேண்டுமானால் அதில் பல நூற்றுக்கணக்கான மனிதர்களின் உழைப்பு இல்லாமல் உணவு கிடையாது. நீங்கள் உண்ணும் உணவு கூட்டு உழைப்பில் உருவானது. நீங்கள் உடுத்துகிற உடை கூட்டு உழைப்பில் உருவானது. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை, இதோ இந்த கட்டடம், ஏசி எல்லாம் கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்துருக்கும். இதை உருவாக்கிய தொழிலாளிகள், குருதி பொங்க ரத்தம் சிந்த காலில் அடிபட்டு இதை கட்டிய தொழிலாளிகள் இல்லாமல் நீங்களும் நானும் இந்த இடத்தில் கௌரவமாக உட்கார முடியுமா? நாம் உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு பின்னே நூற்றுக்கணக்கான மனிதர்களின் உழைப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த சமூகத்தின் உழைப்பை தின்றுதான், ஒட்டுமொத்த சமூகத்தின் உழைப்பை அனுபவித்துத்தான், ஒட்டுமொத்த சமூகத்தின் உழைப்பை சுவாசித்துத்தான் நானும் நீங்களும் இங்கே ஒவ்வொருவரும் வாழ்கிறோம். அப்படியானால் ஒட்டுமொத்த சமூகத்தின் உழைப்பை தின்று, ஒட்டுமொத்த சமூகத்தின் உழைப்பை சுவாசித்து, ஒட்டுமொத்த சமூகத்தின் உழைப்பை பயன்படுத்தி வாழுகிறவர்கள் ஒட்டுமொத்த சமூகத்தின் மேன்மைக்கும் பாடுபட வேண்டும். ஒட்டுமொத்த சமூகத்தை ஒட்டுமொத்த தமிழ் சமூகமாகத்தான் பார்க்க வேண்டும். இந்த பாடல் வரி இருக்கிறதே, உயர் குணம் மேவிய தமிழா. உயர் குணம் என்பது என்ன? சமத்துவம். உயர் குணம் என்பது என்ன? அன்பு. உயர் குணம் என்பது என்ன? பிறரை துன்புறுத்தாமல் இருப்பது. உயர் குணம் என்பது என்ன? பிறரை மதிப்பது. உயர் குணம் என்பது பசித்தவனுக்கு சேர்ந்து உண்பது. அதுதான் உயர்குணம். இந்த பாடலின் முதல் வரி இருக்கிறது. புரட்சிக்கவி பாரதிதாசன் பாடினார், கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவாழ் ஒரு புலியே எனும் குணமேவிய தமிழா என்பதுதான் பாட்டு. கொலைவாளினை எடரா என்ற பாரதிதாசன் எழுதியதற்கு நேரடி பொருள் கொள்ளக்கூடாது. கத்தியை உருவிக்கொண்டு, கம்பை எடுத்துக்கொண்டு, அருவாளை எடுத்துக்கொண்டு வீதியில் சமூக விரோதியாக திரிவது என்பதன் பொருள் அல்ல. கொலைவாள் என்று பாரதிதாசன் குறிப்பிட்டது இந்த சமூகத்திற்கு எதிரான தீமைகளை கொல்லும் வாள். அது எது? அறிவு. அது எது? பண்பு. அது எது? நாகரிகம். அது எது? சமத்துவம். அது எது? விருந்தோம்பல். அதுதான் தமிழ் கனவு. நான் நிறைவாக ஒன்று சொல்கிறேன். பார்த்தா கும்பிடுறோம் இல்லையா? ஜப்பானியர்கள் என்ன செய்வாங்க? உடம்பை வளைத்து வணங்குவார்கள். ஆங்கிலேயர்கள் இப்படின்வாங்க. அரபியர்கள், இஸ்லாமியர்கள் கட்டி தழுவி அன்பை சொல்வார்கள். வணக்கம் சொல்வதில் கூட ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு முறை இருக்கிறது, ஒரு பண்பாடு இருக்கிறது. வட இந்தியாவில் அப்படி குனிந்து காலத்தொட்டு கும்பிடுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறது. அது அவர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், வாழ்க்கை முறை. ஆனால் உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத ஒன்றாக இரண்டு கரங்களையும் கூப்பி வணக்கம் சொல்லும் பழக்கம் தமிழகத்தில் தமிழர்களுக்கு உண்டு.
நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், தமிழ் கனவின் அடையாளமாக அன்பிற்குரிய நண்பர்களே, எதிர்காலத்தில் யாராயாவது வயதில் மூத்தவர்களை, இளையவர்களை, நண்பர்களை பார்த்தால் முகம் மலர்ந்த சிரிப்போடு இரண்டு கரங்களையும் கூப்பி வணங்க பழகுங்கள். பார்த்தவொடனே இப்படிங்கிறான், எதுக்கு நம்மளை பார்த்தா அவனுக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு தெரியல. இது என்ன, இது எந்த ஒரு ஸ்டைல்னு எனக்கு தெரியவே இல்லை. இது என்ன பாவம் பண்ணிட்டேன்னு நெஞ்சில் கை வச்சு சித்துறீங்க. நம் பண்பாடு அது அல்ல, நம் கனவும் கலாச்சாரமும் அது அல்ல. நம்முடைய பண்பாடும் கலாச்சாரமும் இருகரம் கூப்பி வணங்குவது என்ன பொருள் தெரியுமா? நண்பர்களை குறித்துக் கொள்ளுங்கள், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கையால் சாப்பிடுகிறோம், இந்த கையால் உண்கிறோம், இந்த கையால் உடலை தூய்மைப்படுத்திக் கொள்கிறோம். உடலை தூய்மைப்படுத்துவதாலேயே இது இழிவானது என்று நாம் கருதுவதில்லை. உண்பதாலேயே இது உயர்வானது என்று யாரும் கருதுவதில்லை. நம் கரங்கள் இரண்டையும் நாம் எப்படி நடத்துகிறோம்? எப்படி நடத்துகிறோம்? சமமாக நடத்துகிறோம். உண்ணுகிற கையையும் தூய்மைப்படுத்துகிற கையையும் பாகுபாடு பார்க்காமல், சொல்லை கவனித்துக் கொள்ளுங்கள், பாகுபாடு பார்க்காமல், வேறுபாடு பார்க்காமல் சமத்துவமாக நடத்துவதன் பொருள் வணக்கம் என்றால், தன் எதிரே வந்து நிற்கிற ஒருவரை பார்த்து தமிழன் வணக்கம் சொன்னால் அதற்கு என்ன பொருள் தெரியுமா? உன் மதம் பார்க்க மாட்டேன், உன் ஜாதி பார்க்க மாட்டேன், உன் நிறம் பார்க்க மாட்டேன், நீ ஏழை பணக்காரனா என்று பார்க்க மாட்டேன், உனக்கும் எனக்கும் இடையில் வேறுபாடு பார்க்க மாட்டேன். பிறக்கும் போது குழந்தை, இறக்கும் போது பிணம், இடையில் வந்தது சாதி, இடையில் வந்தது மதம், இடையில் வந்தது வேறுபாடு. நான் அவைகளை ஒருபோதும் பொருட்படுத்த மாட்டேன். நீ மனிதன், நான் மனிதன். என் இரண்டு கரங்களையும் சமமாக நடத்துவது போலவே நான் உன்னை நடத்துவேன் என்று எதிரே வருபவனுக்கு தமிழன் உறுதி சொல்லும் தமிழ் கனவுதான் எது? எது? மிக உயர்ந்த ஒரு பண்பாட்டுக்கூறு மிகுந்த உலகின் பல இனங்கள் கற்றுக்கொண்ட ஒரு பண்பாட்டு செயலை செய்ய போகிறோம். ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து ஒருமை சொல்லுங்கள். வணக்கம்.